நவீன உலகில் மாறி போகும் உணவு பழக்க வழக்கத்தால் தாய்மார்களுக்கு பால் சிறப்பு குறைந்து பல குழந்தைகளுக்கு தாய்ப்பால் போதுமான அளவில் கிடைப்பதில்லை இந்த நிலையிலேயே குழந்தைகளுக்கு கிடைப்பதற்காக மருத்துவமனைகளில் தாய்ப்பால் தானமாக பெறப்பட்டு விநியோகிக்கப்படுகின்றன ஆனால் அது அனைத்து நேரத்திலும் கிடைப்பதில்லை என்பதால் டுவெண்ட்டி இன்டு செவன் தாய்ப்பால் விநியோகம் செய்யப்படும் வகையில் கோவையில் தாய்ப்பால் ஏடிஎம் டுவெண்டி இன்டு செவன் கோவை பச்சாப்பாளையத்தில் திறக்கப்பட்டிருக்கின்றன ஸ்ரீராம் கிருஷ்ணா மருத்துவமனை சென்டரில் அமைந்துள்ளார் தாய்ப்பால் இலவசமாக தாய்ப்பால் விநியோகம் செய்யப்பட ஆரம்பித்திருக்கிறார்கள் தன்னார்வலர்கள் வாயிலாக பால் சுரப்பு அதிகமாக இருக்கும் தாய்மார்களிடம் உளவியல் ரீதியாக எடுத்துரைத்து விழிப்புணர்வு செய்து தாய்ப்பாலை தானமாக பெற்று அதனை முறையாக பரிசோதனைத்து அந்த பால் மற்ற குழந்தைகளுக்கு ஊட்ட உகந்ததென தின முறையாக பரிசோதித்து மருத்துவர்கள் சான்றிதழ் தந்த பின்னர் இந்த தாய்ப்பால் டுவெண்டி போர் இன்டு செவன் ஏடிஎம் சேகரித்து வைக்கின்றனர் சேகரிக்கப்பட்ட இந்த தாய்ப்பால் குளிர்சாதன பெட்டியில் பாதுகாத்து வைப்பார்கள் தாய்ப்பால் தேவைப்படும் குழந்தைகளுக்கு பச்சிலம் குழந்தைகள் மருத்துவர்கள் தருகின்ற பரிந்துரை சான்றிதழுடன் தாய்ப்பால் விநியோகம் செய்யும் ஏடிஎம் அணுகினால் இலவசமாக இருபத்தி நான்கு மணி நேரமும் தாய்ப்பாலை பெற்றுக்கொள்ளலாம் குழந்தை பெற்று உடல் நலக் குறைவால் அவதிப்படும் தாய்மார்களிடம் இருந்து தவிக்கும் நிலையை போக்குவதற்காக அமைக்கப்பட்ட இந்த தாய்ப்பால் ஆரோக்கியமான குழந்தைகள் வளர அடித்தளமாக அமையும் என்று தானம் செய்வோர் தன்னாளர்கள் தாய்ப்பால் டுவெண்டி போர் இன்டு செவன் ஏடிஎம் நிர்வாகிகள் தெரிவித்தனர் ரெண்டு ரெண்டரை வருஷத்துக்கு முன்னால் நம்ம நம்ம ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டல் வளாகத்தில் ஆரம்பித்தோம் இப்போ இந்த ஏடிஎம் மாதிரி இங்கே வச்சுருக்கோம் என்னோட இங்கே ஆரம்பித்ததுக்கு காரணமே வந்து இந்த சுற்றுவட்டாரத்தில் உள்ள தாய்மார்கள் அவங்க குழந்தைகளுக்கு நல்ல உபயோகமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு தான் ஆரம்பிச்சிருக்கோம் இன்னும் நல்லா பண்ண முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கிறோம் இது இன்னும் மற்ற வீடுகளுக்கு மட்டும் இல்லாமல் மற்ற மருத்துவமனைகளுக்கும் இந்த பால் கொடுக்க முடியும் பால் கொடுத்துட்ருக்கோம் இன்னும் அது மாதிரியே கொடுக்க போகிறோம் மற்ற மற்ற மனையில் குழந்தைகளுக்கு வந்து கோயம்புத்தூர் ஸ்ரீ ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டல் பச்சைப்பாளையம் யூனிட்டில் இருக்கோம் இங்கே வந்து நம்ம செகண்ட் ஏடிஎம் தட் இஸ் மதர்ஸ் மில்க் பேங்க் அம்மா தாய்பால் ஏடிஎம் இங்கே ஓப்பன் பண்ணியிருக்கோம் இது இதோட மெயின் சென்டர் வந்து ஸ்ரீ ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டல் ஹெட் ஆஃபீஸ் அங்கே இருக்குது அங்கே வந்து நம்ம மதர்ஸ் டோனர்ஸ் வந்து மில்க் கொடுக்குறாங்க அங்கே பேஸ்டரைஸ் பண்ணிவிட்டு அப் டு சிக்ஸ் மந்த்ஸ் நம்ம மைனஸ் எயிட்டீன் டிகிரியில் பேசானக்கப்புறம் நம்ம அங்கே வைக்க முடியும் தேவையான மதர்ஸ் தட் இஸ் குழந்தைங்களுக்கு யார் வந்து அவங்க மதர்ஸ் டெலிவரியை தவறி தவறிட்டாங்க இல்லை கேன்சர் இதாக இருக்காங்க ஏதோ ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க இல்லை அவங்க மதருக்கு வந்து லேக்டைட் ஆகலை மில்க்கு அவங்க வந்து அங்கே வந்து தேவையான டாக்டரோட ப்ரிஸ்கிரிப்ஷனோட வாங்க முடியும் அண்ட் இட் இஸ் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் அங்கே வந்து எந்த சார்ஜஸும் கிடையாது இப்போ அதுக்காக தான் அது பேஸ் பண்ணி இங்கே ஏடிஎம் ஏன்னால் நல்லா அங்கே டிமாண்ட் வந்துகிட்டு இருக்கறனால நாங்கள் ஒவ்வொரு ஏ சென்டர்லையும் இப்போ ஏடிஎம் மாதிரி ஓப்பன் பண்ணிக்கலான்ட்டு இருக்கோம் அதில் இது செகண்ட் ஏடிஎம் இந்த ஏடிஎம்ல வந்து இங்கே இருக்கிற சரௌண்டிங் ஏரியா ஒரு முப்பது நாற்பது வில்லேஜஸ்க்கு கம்ப் இங்கே வந்து கம்ப்ளீட்டாக கேட்டர் ஆகும் இங்கே வந்து எங்களுக்கு மெயின் வந்து ஸ்ரீ ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டலோட நல்லா சப்போர்ட் இருக்குது அவங்க வந்து நம்மளுக்கு நல்லா இதெல்லாம் ஃப்ரீயாக டோட்டலாக கொடுக்கறனால நம்ம அடுத்த சென்டர்ஸும் சப்போஸிங் எக்ஸ்ட்ரா மில்க் இன்னும் இருந்துகிட்டே இருந்தால் அடுத்த சென்டர்ஸும் அடுத்த ஏரியாவில் நம்ம ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு இருக்கோம் இது வரைக்கும் நாங்கள் வந்து ஒன் மில்லியன் எம்எல் பண்ணியிருக்கோம் இந்த ஒன் மில்லியன் எம்எல்னு சொல்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது பட் ஒரு டைம் ஒரு குழந்தைக்கு ஃபீடு வந்து டென் எம்எல் ஒரு நாளைக்கு வந்து ஒரு குழந்தை வந்து ஆறு டு ஏழு மேக்ஸிமம் எட்டு டைம் எடுப்பாங்க மேலுக்கு அப்படின்னா ஒரு எண்பது எம்எல் தான் அதில் வந்து இப்போ நம்ம முந்நூற்றி ஐம்பது ப்ளஸ் மதர்ஸ் வந்து டொனேட் பண்ணியிருக்காங்க இதில் நாங்கள் வந்து அறநூற்றம்பது ப்ளஸ் குழந்தைங்களுக்கு பெனிஃபிட் ஆகியிருக்கு இது வந்து ஈவன் நாங்கள் வந்து பாண்டிச்சேரி அமைச்சிருக்கோம் சென்னை அனுப்பிச்சுருக்கோம் பெங்களூர் அமிச்சிருக்கோம் தமிழ்நாடு ஃபுல்லாக போயிருக்கு அண்ட் மதர் டோனர்ஸும் எல்லா சைட்லேருந்து நமக்கு வர்றாங்க அண்ட் நீங்கள் மீடியா பீப்பிள் மெயின் ஆர் அவர் பிராண்ட் அம்பாசிடர்ஸ் ஏன்னா இது வந்து நம்ம நிறைய மக்களுக்கு இந்த மாதிரி இருக்குன்னு தெரியாது அது தெரிவிக்கிறதுக்கு நீங்கள் வந்து எல்லோரும் சப்போர்ட் பண்ணிங்கன்னா நம்ம நல்லா இது வந்து இன்னும் முன்னாடி கொண்டு போகலாம் நம்ம மற்ற குழந்தைங்களுக்கு எல்லாத்துக்கும் பெனிஃபிட் நல்லா ஆகும் இது வந்து மதர் ஸோ கலெக்ட் பண்ண மில்க்கு நம்ம வந்து அவங்க அவங்க ஃப்ரீசர் அவங்க யார் மதர் வந்து அவங்க ஃப்ரீசரில் வந்து வச்சுக்கலாம் ஒரு வாரத்துக்குள்ளே நாங்கள் போய் கலெக்ட் பண்ணிக்கிறோம் அவங்க வந்து ஃபோன் பண்ணால் போதும் நாங்கள் போய் கலெக்ட் பண்ணிக்கிறோம் கலெக்ட் பண்ணிவிட்டு இங்கே வந்து பேஸேஜ் ஆச்சுன்னா மைனஸ் பதினெட்டு டிகிரியில் நம்ம வந்து ஆறு மாதம் வரைக்கும் அதை வைக்க முடியும் இந்த ஸ்கீம் எக்ஸ்பேண்ட் பண்ணுற மாதிரி இந்த ஐடியா ஸ்கீமை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணலாம் இந்த மாதிரி ஏடிஎம்ஸ் வந்து நம்ம இடத்துல கொண்டு வரலான்ட்டு இருக்கோம் ஒவ்வொரு ஏரியாவுக்கும் டெவலப் பண்ணிக்கலான்ட்டுன்னு இந்த சப்போர்ட்டை வந்து நீங்கள் எல்லோரும் சேர்ந்து பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நம்மளால் பண்ண முடியும் ஏன்னா டோனர்ஸ் வந்து நமக்கு எக்ஸ்ட்ரா வந்தால் வந்தால் எக்ஸ்ட்ரா இருக்கணும் ஏன்னா மில்க் வந்து எவ்வளோ எக்ஸ்ட்ரா இருக்கோ அப்போ அந்த மாதிரி பேஸ் பண்ணி நம்ம வந்து எல்லாத்துலேயும் நம்ம கொண்டு போயிடலாம் பேசுகிறோம்